ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து இரண்டாம் திருமொழியான சீதக்கடல் எம்பெருமான் கண்ணனது திருமேனி அழகை பாடும் பாசுரங்களை நாமும் பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளை பெறுவோமாக. பெருமாவூரலில் பிணிப்புண்டிருந்து, பெருமாவூரலில் பிணிப்புண்டிருந்து அங்கிருமாமருதம் இருத்த இப்பிள்ளை குருமாமணி பூண் குலாவித்திகழும், குருமாமணி பூண் குலாவித்திகழும் திருமார்விருந்தவ காணீரே, சேயழையீர் வந்து காணீரே. பெருமாவூரலில் பிணிப்புண்டிருந்து அங்கிருமாமருதம் இருத்த இப்பிள்ளை குருமாமணி பூண் குலாவித்திகழும் திருமார்பிருந்தவா காணீரே, சேயீர் வந்து காணீரே. நாள்களோர் நாலைந்து திங்களளவிலே, நாள்களோர் நாலைந்து திங்களளவிலே தாளை நிமித்து சகடத்தை சாடிப்போய் வாழ்கொள் வளையிற்று ஆருயிர் வல்வினான், வாழ்கொள் வளையிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்களிருந்தவ காணீரே, கரிகுழலீர் வந்து காணீரே. நாள்களோர் நாலைந்து திங்களளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய் வாழ்கொள் வளையிற்று ஆருயிர் வவ்வினான், வாழ்கொள் வளையிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்களிருந்தவ காணீரே, கரிகுழலீர் வந்து காணீரே, கரிகுழலீர் வந்து காணீரே.